வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாள் சிறப்பு பதிவு இது. சிவாஜியோட நடையழகை பார்த்து யாரு தான் மயங்கல? முந்நூறு படம் நடித்தார். அவரோட நடை ஸ்டைல இதுக்கு மேலே எப்படி சொல்றது? ஒரு ஆராய்ச்சியாளர் சொன்னது இது. ரெண்டு காலில் முந்நூறு நடைய காட்டுனவர்னு சிவாஜி நடையை பற்றி சொன்னார். கோல்ஃப் விளையாட்டெல்லாம் சிவாஜிக்கு விளையாண்டு பழக்கமாக இருக்கு. கோல்ஃப் விளையாடுறவங்களே அப்படி ஒரு ஷார்ட் ப்ரெசன்டேஷன் கொடுப்பாங்களான்னு தெரியல. கௌரவம் படத்துல பாருங்க, கோல்ஃப் ஸ்டிக்கை தூக்கி விசிறி அடிப்பார் பாருங்க. அந்த ஷாட்டில் அப்படி ஒரு ஸ்டைல். ஆனால் படத்துல இது இருபது செகண்ட் கூட வராத காட்சி. ஏழு சிவாஜியை ஒரே பிரேம்ல காட்டணும். நவராத்திரி கிளைமேக்ஸ் காட்சியில படம் முழுவதும் நடித்தது வேற. ஒவ்வொரு கேரக்டருக்கும் வேற வேற நடை, பாடி லாங்குவேஜ். ஆனால் மொத்த படத்தையும் முடிச்ச பின்னால அந்த கிளைமேக்ஸ் காட்சி எடுத்தாகணும். ஒவ்வொரு கேரக்டர்ஸ் மேக்கப் மாற்றி மாற்றி வந்து நடிச்சாகணும். அந்த காட்சியில ஒவ்வொரு வேஷமும் நடந்து வர்றப்ப படத்துல முதல்ல பண்ணின கேரக்டருக்கு என்ன நட காட்டியிருப்பாரோ, என்ன பாடி லாங்குவேஜ் காட்டி செஞ்சிருப்பாரோ, அது அப்படியே மாறாம அந்த நாலஞ்சு செகண்ட் வர்ற காட்சிக்கு ஒன் பை ஒன்னா செஞ்சிருப்பார். அந்த ஞாபக சக்தி, மெனக்கடல், சலிக்காத உழைப்பு எல்லாம் நடிகர் திலகம் நடிப்பு மேல வச்ச பக்தி தான் காரணம். இந்தியாவில் எல்லோருக்கும் ஈஸியாக கிடைக்கிற சிறந்த நடிகருக்கான தேசிய விருதுகள் பாரத் பட்டம் சிவாஜிக்கு கிடைக்கல. ஆனால் யாருக்கும் கிடைக்காத உலக விருது, உலக மரியாதை சிவாஜி தவிர யாருக்கும் கிடைக்கல. உதாரணம், ஆசியா ஆப்பிரிக்கா சிறந்த நடிகர் விருது, செவாலியே பட்டம், நயாகரா மேயர் சிறப்பு. இதுதான் கௌரவம், இதுதான் பெருமை சிவாஜிக்கு மட்டுமில்ல நாட்டுக்கு. தொண்ணூத்தி ஏழு வருஷமாச்சு, வயசாச்சு. அதுல எழுபத்தி மூணு வருஷமா தமிழகம் கொண்டாடிட்டு இருக்கிற ஒரே நடிகன் சிவாஜி தான். வருஷா வருஷம் பாருங்க, எத்தனை ஊருல எத்தனை ரசிகர்கள். இன்னைக்கும் சிவாஜிக்கு ஜம்முன்னு விழா எடுத்துட்டு தான் இருக்காங்க. சிவாஜிக்கு மவுசும் குறையல, ரசிகர்களோட மனசும் மாறல. கோயம்புத்தூர்ல ஒரு சிவாஜி ரசிகர் இருக்காரு. கை கால் வராத நிலையில இருக்கிறார். இப்போ அறுபத்தி அஞ்சு வயசாச்சு. ஐம்பது வருஷமா எந்த நடிகரோட படமும் பார்த்ததில்லை. டிவியில சிவாஜி படத்தை பார்த்து காலத்தை ஓட்டிட்டு இருக்கார். வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போது கூட சட்டைப்பையில சிவாஜி போட்டோ இல்லாம இருக்க மாட்டார். அப்படி ஒரு ரசிகர். இது மாதிரி எத்தனை ரசிகர்கள் நடிகர் திலகத்துக்கு. மைசூர் மகாராஜாவுக்கு கர்ணனை பார்க்க ஆசை. புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு சிவாஜியோட நடையழகை பார்க்க ஆசை. பாட்டுக்குயில் லதா மங்கேஷ்கருக்கு அண்ணனா நினைக்க ஆசை. காஞ்சி பரமாச்சாரியாருக்கு நேருல பார்க்க ஆசை. எகிப்து அதிபர் நேருல பாராட்ட ஆசை. ஜான் கென்னடிக்கு அமெரிக்காவுக்கு வர சொன்ன ஆசை. இப்படி பல பெரிய மனுஷங்களுக்கு பல ஆசைகள். இத்தனையையும் ஆசைப்பட்டு நிறைவேற்றினார் சிவாஜி.
ஒரு நல்ல காரியத்துக்கு நன்கொடை திரட்டுறதுக்காக வீரபாண்டிய கட்டபொம்மன் சிறப்பு நாடகம் போடுறோம் அப்படின்னு வந்தவங்க சொன்னாங்க. தயக்கம் இல்லாம சம்மதிச்சிட்டார் சிவாஜி. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் நடக்கிற அந்த குறிப்பிட்ட நாளும் வந்துச்சு. சரியான கூட்டம். நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருந்த முக்கிய பிரமுகர்கள் சிவாஜி வருகைக்காக காத்திருந்தாங்க. சிவாஜியும் வந்துட்டார். கூடவே அவரோட நண்பர் ஒருத்தரும் வந்திருந்தார். பலத்த கரகோஷம். நடுவுல மேடையில தோன்றினார் சிவாஜி. வீரபாண்டிய கட்டபொம்மன் வேஷத்துல அவரை பார்த்த ரசிகர்களோட கைதட்டலும் விசிலும் காதை பொளந்துச்சு. மேடையில அங்கேயும் இங்கேயும் நடந்தபடி சிம்ம குரலை கர்ஜிக்க ஆரம்பிச்சார் சிவாஜி. நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருந்த முக்கியஸ்தர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. நாடகம் முடிஞ்ச பின்னால சிவாஜிய மேக்கப் ரூமுக்கு போய் பார்த்து சந்திச்சு பாராட்டி கௌரவிக்க துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க நடக்க போறது என்னன்னு யாருக்கும் தெரியாது. நாடகத்தோட உச்சகட்டம். சிவாஜியோட உரத்த குரல் ஒரு பக்கம், ரசிகர்களோட உற்சாக ஆரவாரம் மறுபக்கம். முடிஞ்சது நாடகம். ஆர்வத்தோட சிவாஜியோட வருகைக்காக மேக்கப் ரூமுக்கு பக்கத்துல காத்திருந்தாங்க விஐபிகள். மேக்கப்பை களைச்சிட்டு வெளியே வந்த சிவாஜி தன்கிட்ட பேசுறதுக்காக காத்திருக்கிற அந்த விஐபிகளை ஓரக்கண்ணால பார்த்தார். வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல சிவாஜி. ஒரு ஸ்மைல் கூட சிவாஜி செய்யல. ரெண்டு கையை தூக்கி வணக்கம் சொல்லிட்டு கார்ல ஏறி உட்கார்ந்துகிட்டார். காத்திருந்த பிரமுகர்களுக்கோ கடுமையான ஏமாற்றம். காருக்கு பக்கத்துல நின்ன டிரைவர்கிட்ட புறப்படலாம் அப்படின்னு சிவாஜி சைகையை காட்ட, சிவாஜியோட வந்த நண்பர் குறுக்க புகுந்து பேச முயற்சிக்க அவர்கிட்டையும் கார்ல ஏற சொல்லி சைகை காட்டினார் சிவாஜி. கார் அப்படியே புறப்பட ஆரம்பிச்சுது. கன்னத்துல கை வச்சபடி எதுவும் பேசாம சிவாஜி இருந்தார். சிவாஜியோட நண்பர் மெதுவா பேச ஆரம்பிச்சார். இருந்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தையாவது அவங்களோட நீங்க பேசிட்டு வந்திருக்கலாம். சிவாஜி மௌனமா இருந்தார். எவ்வளவு நேரமா அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? சிவாஜி தன்னோட கணத்துல வச்ச கையை எடுக்காமலே யாரு அப்படின்னு கேட்டார். அங்க நின்றுட்டு இருந்தாங்களே விஐபிகள், மிக முக்கிய பிரமுகர்கள், அவங்க தான் உங்க மேல எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க தெரியுமா? உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப நேரமா அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கும் சிவாஜி மௌனமாவே இருந்தார். நீங்க ஒரு நிமிஷம் நின்று அவங்க கிட்ட பேசியிருந்தா? அப்ப சிவாஜி குறுக்கிட்டு, கொஞ்சம் பொறு, இப்ப நீ ஒரு நிமிஷம் என் முகத்தை பாரு, அப்புறமா பேசு. திரும்பி சிவாஜியை பார்த்த நண்பர் திடுக்கிட்டு போனார். சிவாஜி தன் கண்ணத்தோட வச்சிருந்த அந்த வெள்ளை நிற கதர் துண்டு முழுக்க அங்கங்கே ரத்தக்கரை. இதை பார்த்த நண்பர் பதறி போயிட்டார். என்ன இது இவ்வளவு ரத்தம்? அது ஒண்ணு இல்ல, நடிக்கிறப்போ அந்த கேரக்டருக்குள்ள நான் போயிட்டதால கொஞ்சம் என்னோட லிமிட்டை தாண்டிட்டேன். ஆனா என் வாயில உப்பு கரிச்சதும் தொண்டையிலிருந்து சின்ன சின்ன ரத்த நாளங்கள் அறுபட்டு ரத்தம் கசிதுன்னு உணர்ந்துட்டேன். இதுக்கு முன்னாலையும் சில சமயங்கள அதிகமா உணர்ச்சி வசப்படுறப்ப இது மாதிரி நடந்திருக்கு. அதனாலதான் நான் யாரையும் பார்க்காம வந்துட்டேன். ரத்தத்தை அழுத்தி தொடச்சுக்கிட்டே சொன்னார் சிவாஜி.
நண்பர் இன்னமும் பதறிப்போனார். அதையே அங்க வச்சே சொல்லல, டாக்டரை பார்த்துட்டு வந்திருக்கலாமே. விடுப்பா, இது எப்பவாவது வர்றதுதானே. நண்பர் மௌனமாயிட்டார். சிவாஜி சொன்னார், என்னை பார்க்கறதுக்காக அங்க காத்துட்டு இருந்தாங்களே அந்த முக்கியஸ்தர்கள், அவங்க முன்னாடி இப்படி ரத்தம் வழிய நான் வந்து நின்னு இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு, என்ன நடந்திருக்கும்? வந்திருந்த அந்த விஐபிகள் பதறி போவாங்களா இல்லையா? நாம ஏற்பாடு செஞ்சிருந்த நிகழ்ச்சிக்கு வந்த சிவாஜிக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு அவங்க மனசு கஷ்டப்படுமா இல்லையா? ஆஸ்பத்திரிக்கு என்னை அழைச்சிட்டு போகணும்னு துடிப்பாங்களா மாட்டாங்களா? அதனாலதான் அந்த இடத்துல நின்று ஒரு வார்த்தை கூட அவங்க கிட்ட பேசல. அப்புறமா போன்ல பேசி விஷயத்த சொல்லிக்கிறேன். இப்ப புரியுதா நான் ஏன் அவசரமா கார்ல ஏறி அந்த இடத்தை விட்டு புறப்பட்டுட்டேன்? இப்ப சொல்லு, அது தப்பா? நண்பரால ஒண்ணுமே பேச முடியல. கொஞ்ச நேரம் மௌனத்துக்கு பின்னால சிவாஜி சொன்னார், என்ன நாம புறப்பட்டு வந்தப்புறம் அவங்க பேசியிருப்பாங்க, சிவாஜி மரியாதை தெரியாதவன், திமிர் பிடிச்சவன்னு, அவ்வளவுதானே. நான் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் நிறைய பேர் என்னை தப்பாவே தான் பேசுறாங்க. என்ன செய்யறது, நான் வாங்கி வந்த வரம் அப்படி. சிவாஜி சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட நண்பருக்கு அது வலிச்சது. கார் நிதானமா போயிட்டு இருந்துச்சு. சிவாஜி வாயில இருந்து இன்னமும் ரத்தம் வழிஞ்சுகிட்டே தான் இருந்துச்சு. கலைக்காகவே தன்னை அர்ப்பணித்த சிவாஜி என்ற அந்த நடிகனின் வாழ்க்கை சரித்திரத்தில் எழுதப்பட்டு கொண்டிருந்தது, எழுதப்பட்டு கொண்டும் இருக்கின்றது.